Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe Murungai Keerai Kuzhambu. ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ரொம்ப சிம்பிள் சிம்பிளான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க அது. அதே மாதிரி நீங்கள் வெங்காயம், தக்காளி, பருப்பு அதெல்லாமே சேர்க்கணும் அவசியமே கிடையாது. வெறும் டென் மினிட்ஸில் ஈஸியாக பண்ணிக்கலாம் அந்த குழம்பு ரெசிபி. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிக்காத லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் செய்யற மெத்தட் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஒரு மிக்சி ஜாரில் வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு கடை ஹீட் ஆகும்போது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன், அது நல்லா ஹீட் ஆகட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாவும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூடிய குறைச்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவும் அதே மாதிரி அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் டைம் எடுக்கும் ஃப்ரை ஆகிறதுக்கு. இப்போ நல்லா ஃப்ரை பண்ண பிறகு நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்க போகிறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முருங்கைக்கீரைக்கு ஏற்ற மாதிரி உப்பு நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நம்ம அரைச்சி வச்சா தேங்காய் பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டும் சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதாவது மிக்சி ஜார்லேயே நான் தண்ணி எடுத்துருக்கேன். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ண பிறகு உப்பு இருக்கான்னு செக் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு இல்லைன்னா இப்போ நல்லா கொதி வந்தானா நம்மளோட Murungai Keerai Kuzhambu ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. ஒன்ஸு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி வாரத்துக்கு கட்டாயமாக ரெண்டு வாட்டியாவது நீங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நோய் எதிர்ப்பு சக்தி இந்த கீரையில் அவ்வளோ இருக்குது. அதே மாதிரி கண்ணு சம்மந்தப்பட்டது, ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே விட்டமின்ஸ் தேவைப்பட்டது எல்லாமே இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. அதனால் நீங்களும் வீட்டில் கட்டாயமாக செய்யுங்க முருங்கைக்கீரை. என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.